அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நினைத்த காரியம் உடனே நடக்க 4 எழுத்து மந்திரமும் 5 நிமிடமும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அனைவருக்கும் மனதில் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற வேண்டும் என்ற ஆசை கண்டிப்பா இருக்கும். அதற்கு முதலில் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான முயற்சியினை நாம செய்யணும். முயற்சி செய்யாம நான் வழிபாடு மட்டும் கரெக்டா செஞ்சேங்க, ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்க அப்படின்னா அது கண்டிப்பா சாத்தியம் இல்லைங்க. வழிபாட்டோட சேர்த்து உங்கள் முழு முயற்சியையும் நீங்க செய்யணும். முயற்சி செய்து வழிபாட்டையும் சேர்த்து செய்யும் போது அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கும். இப்ப நீங்கள் மனதில் நினைத்த காரியம் உடனே நிறைவேற சிவபெருமான 2 நிமிடம் மனசுல மனதார நினைச்சு வணங்கிட்டு நீங்க இருக்கிற இடத்துலயே, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பூஜை அறையில அமர்ந்துதான் இதை செய்யணும்னு கிடையாது. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துலயே இருந்து செய்யலாம். அத மாதிரி பிரதோஷ நேரத்துல, தினமுமே வரக்கூடிய தினப்பிரதோஷ நேரத்துல, அதாவது மாலை 4:30 இருந்து 7 மணிக்குள்ள செய்யறது ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறதும் ரொம்ப சிறப்பு. இரவு 9 மணிக்கு மேல செய்யறதும் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. 5 நிமிடங்கள், முதல்ல 2 நிமிஷம் சிவபெருமான மனதார நினைங்க. உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும், எது உங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே போகுது அப்படிங்கிறத மனதார நினைச்சு அது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்துட்டு நம சிவ நம சிவ இந்த 4 எழுத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேங்க. இதை எழுதவும் செய்யலாம், சொல்லவும் செய்யலாம். ஆனால் குறைந்தது 5 நிமிடங்கள், அவசர அவசரமா சொல்லக்கூடாது. நம சிவ நம சிவ அப்படி நிறுத்தி நிதானமாக சொல்லணும். எழுதுறதா இருந்தீங்கன்னா அதுக்குன்னு தனியா ஒரு நோட்டு போட்டு நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரங்கள்ல தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. நீங்க நினைத்த காரியமெல்லாம் நினைத்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாகவே நடக்குங்க. நான் சொன்ன இந்த எளிமையான 4 எழுத்து மந்திரத்தை 5 நிமிடங்கள் தினம்தோறும் சொல்லுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.